Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை 38 மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் சனிக்கிழமை அனைத்து மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள், மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வர 3/8/2024 விடுமுறை, ஆடிப்பெருக்கை முன்னிட்டு விடுமுறை என்ற தகவலை வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பத்திரிகை செய்தி கீழே வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் ஆடிப்பெருக்கு விழா நடைபெறுவதையொட்டி ஆடி 18ஆம் நாள் நாளை 3/8/2024 அன்று தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட ஆட்சியர் திருமதி கி. சாந்தி IAS அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. வெளியே செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம் தர்மபுரி மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மூணாவது டிஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நாளைய தினம் ஆடி 18ஐ முன்னிட்டு பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட உள்ளது, அறிவிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தளம் மூலம் தெரியப்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வைங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.